எந்த நெஞ்சம் பாடும் உந்தன் கவிதை ஆயிரம், எந்தன் வாழ்வில் காண்பேன் உந்தன் கொடைகள் ஆயிரம். எந்த நெஞ்சம் பாடும் உந்தன் கவிதை ஆயிரம், எந்தன் வாழ்வில் காண்பேன் உந்தன் கொடைகள் ஆயிரம். உன்னை காண்பேன் உன்னில் மகிழ்வேன், தினம் உந்தன் புகழை பாடி பாடி உள்ளம் மகிழுவே. உன்னை காண்பேன் உன்னில் மகிழ்வேன், தினம் உந்தன் புகழை பாடி பாடி உள்ளம் மகிழுவேன். நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி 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 இறைவா. எந்த நெஞ்சம் பாடும் உந்தன் கவிதை ஆயிரம், எந்தன் வாழ்வில் காண்பேன் உந்தன் கொடைகள் ஆயிரம். சுரமிசைக்கும் யாழாக என்னை மீட்டினாய், சுகமான நினைவுகளில் என்னை நடத்தினாய். சுரமிசைக்கும் யாழாக என்னை மீட்டினாய், சுகமான நினைவுகளில் என்னை நடத்தினாய். நெஞ்சம் பாடும் உனை பாடும், உனது நினைவில் எனது நெஞ்சம் மகிழ்ந்து பாடிடும். நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி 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 இறைவா. எந்த நெஞ்சம் பாடும் உந்தன் கவிதை ஆயிரம், எந்தன் வாழ்வில் காண்பேன் உந்தன் கொடைகள் ஆயிரம். மனம் வீசும் மலராக என்னை மாற்றினாய், மதியாகும் மகள் போல என்னை ஏற்றினாய். மனம் வீசும் மலராக என்னை மாற்றினாய், மதியாகும் மகள் போல என்னை ஏற்றினாய். குறை நீங்கும் நலம் ஆகும், உனது வழியில் எனது நெஞ்சம் ஆடி பாடிடும். நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி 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 இறைவா. எந்த நெஞ்சம் பாடும் உந்தன் கவிதை ஆயிரம், எந்தன் வாழ்வில் காண்பேன் உந்தன் கொடைகள் ஆயிரம். உன்னை காண்பேன் உன்னில் மகிழ்வேன், தினமும் தன் புகழை பாடி பாடி உள்ளம் மகிழுவே. நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி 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 இறைவா.